ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. வைட்டமின்கள் நம்ம உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமான ஒன்று. அதுலேயும் vitamin d பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை நம்ம உடலுக்கு கொடுக்குது. உடல்ல vitamin d குறைபாடு ஏற்படும் பொழுது தசைகள் பலவீனமாக தொடங்கும், எலும்புகள் உடைய தொடங்கும், உடல்நல பிரச்சனைகள் ஏற்படும். இன்னைக்கு பலரும் vitamin d பற்றாக்குறையால இருக்காங்க. ஆரோக்கியமான எலும்புகளை பராமரிக்க கால்சியம் மற்றும் பாஸ்பரஸை உறிஞ்சுவதற்கு உடலுக்கு vitamin d தேவைப்படுது. உணவிலிருந்து கால்சியத்தை சரியா உறிஞ்சுவதற்கு போதுமான அளவு vitamin d இருப்பது முக்கியம். vitamin d குறைபாடு இருக்கிறவங்களுக்கு உணவிலிருந்து கால்சியத்தை உடல் உறிஞ்சுவது கடினமாகுது. vitamin d சரியான அளவில் இருக்கும் பொழுது உணவிலிருந்து பாஸ்பரஸை உடல் உறிஞ்சும் அளவு அதிகரிக்கும். சூரிய ஒளி பொதுவா நமக்கு போதுமான வைட்டமின் டியை கொடுக்குது. நம்ம தோல் சூரியனிலிருந்து யூவி கதிர்களை உறிஞ்சி வைட்டமின் டியா மாற்றுது. இன்னைக்கு பலரும் வெயில் உடல்ல படாம இருக்காங்க. இதனால vitamin d அவங்க உடல்ல குறைந்து கொண்டே போகுது. சூரிய ஒளி மட்டுமல்லாம பல்வேறு உணவுகளையும் vitamin d காணப்படுது. மீன், முட்டையோட மஞ்சள் கரு, செறிவூட்டப்பட்ட பால், தானியங்கள், இப்படி vitamin d உணவுப் பொருட்கள்ல இருந்தும் கிடைக்குது. நமக்கு தினசரி தேவைப்படக்கூடிய vitamin d அளவை IU, அதாவது இன்டர்நேஷனல் யூனிட்ஸ் என்ற அளவில் வகைப்படுத்தி வைத்திருக்காங்க. குழந்தை பிறந்ததிலிருந்து 12 மாதங்கள் வரைக்கும் 400 IU வரைக்கும், ஒரு வயதிலிருந்து 70 வயது வரைக்கும் 600 IU வரைக்கும், 71 வயது அதற்கு மேற்பட்டவர்களுக்கு 800 IU வரைக்கும் தேவைப்படும். vitamin d குறைபாடு இருக்கிறவங்களுக்கு இந்த அளவு இன்னும் அதிகமாக தேவைப்படலாம். இது நம்ம மருத்துவரை கலந்தாலோசிக்கும் பொழுது அவங்க சொல்வாங்க. vitamin d கால்சியத்தை உறிஞ்சுவதில் முக்கிய பங்கு வகிக்குது. அது போதுமான அளவில் இருக்காத பொழுது உணவிலிருந்து கால்சியத்தை உடலால உறிஞ்ச முடியாது. கால்சியம் எலும்புகளை வலுவா உருவாக்குவதற்கும் அதை பராமரிப்பதற்கும் ஒரு முக்கியமான அம்சம். vitamin d குறையும் பொழுது எலும்பு வலி, எலும்பு முறிவு, தசை வலி, தசை பலவீனம் போன்றவை ஏற்படுது. எலும்பு வளர்ச்சியிலையும் vitamin d குறிப்பிடத்தக்க பங்கு வகிக்குது. இது எலும்பு உருவாக்குவதற்கு, மறு உருவாக்கத்திற்கு, சீரான செயல்முறைக்கு முக்கிய பங்கு வகிக்குது. எலும்பு ஆரோக்கியத்தையும் அடர்த்தியையும் பராமரிப்பதிலையும் முக்கிய பங்கு வகிக்குது. தசை செயல்பாட்டிற்கும் vitamin d முக்கியம். குறிப்பா வயதானவர்களுக்கு இது தசை வலிமையை அதிகப்படுத்தி தசையோட செயல்பாட்டை பராமரிப்பதன் மூலமா எலும்பு முறிவு மற்றும் எலும்பின் ஆரோக்கியம் குறைவதை தடுக்குது. நல்ல வலுவான தசைகள் எலும்புகளை பாதுகாப்பதன் மூலமா எலும்புகளின் ஆரோக்கியம் பாதுகாக்கப்படுது. இதற்கு vitamin d மிக முக்கியம். எலும்புகளில் கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் படிவதில் vitamin d முக்கிய பங்கு வகிக்குது. வலுவான அடர்த்தியான எலும்புகளை பராமரிப்பதற்கும் எலும்புகளை வளர செய்வதற்கும் இந்த செயல்முறை மிக முக்கியமானது. vitamin d உடல்ல குறையும் பொழுது ஆஸ்டியோபோரோசிஸ் போன்ற எலும்பு கோளாறுகள் அதிகரிப்பதற்கும் எலும்புகள் பலவீனம் அடைவதற்கும் முக்கிய காரணமாக அமைகிறது. எலும்பு முறிவுக்கும் இது முக்கிய பங்கு வகிக்குது. எலும்புகள் மிக வேகமாக உடைவதற்கு மிக முக்கிய காரணம் உடல்ல போதுமான அளவு vitamin d இல்லாதது. வைட்டமின் டியை நம்ம உடல்ல சரியான அளவு பராமரிக்கும் பொழுது எலும்புகளின் ஆரோக்கியம் அதிகரிக்கும், தசைகளின் ஆரோக்கியம் அதிகரிக்கும். அதனால vitamin d நம்ம உடல்ல குறையாத அளவிற்கு பார்த்து கொள்ள வேண்டும்.